காலையிலேருந்து ஒரு தௌசண்ட் நம்பர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. என்னால் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அப்படியே ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன். ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணோம்னா ஒரு பெரிய கேட்லாக் இருக்கும். அந்த கேட்லாக் உள்ள போயிடும். உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதோட ரேட்டு பார்க்கலாம், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம், அதோட ஆப்ஸ் பார்க்கலாம். ஆட் ப்ராடக்ட் அப்படியே கொடுத்து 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 நீங்கள் ஃபைனல் பண்ணி சென்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்துடும். நீங்கள் வந்து சுவிட்ச் ஆன் பண்ண அடுத்த ஃபைவ் செகண்ட்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டிகிரி ஃபாரன்ஹீட்டில் தண்ணி அவுட்லெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்படியே நீங்கள் அது தேவைன்னா அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Another three to four months கண்டிப்பான முறையில் இது தேவை தான். ஸோ டூ இயர்ஸாக நான் எதுவுமே நான் பண்ணவே இல்லை. ஏன்னா நிறைய அன்பிராண்டட் வந்துச்சு, எனக்கே முதல்ல அது மேலே ட்ரஸ்ட் இல்லை. ஸோ அதனால நான் அது அதை நான் செய்யலை. ஸோ பாருங்கள், இது பாருங்கள், கம்பெனி பிராண்டு குவாலிட்டி இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நம்மளுடைய ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், ஒரு நியூ அரைவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த கம்பெனியில் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு விஷயத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே இது கரெக்டான டைம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது திரும்ப போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். ஸ்கிப் ஆகாதீங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஸோ அதில் ஒரு லீடு கிடைக்கும். ஸோ அப்போ தான் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, ரேட் என்ன, எல்லா விஷயங்களுமே உங்களால் ஒரு நாலேஜ், நீங்கள் ஒரு நாலேஜை கேதர் பண்ண முடியும். நீங்கள் ஒரு நாலேஜை கேதர் பண்ண முடியும் போது நீங்கள் வந்து ஒரு பொட்டன்ஷியல் பர்சனாக மற்றவங்களுக்கு ஒரு லீடு கொடுக்குற இடத்துல நீங்கள் இருப்பீங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள், மழைக்காலம் மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை பாருங்கள், இப்போ வந்து அப்படி நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் ஒன் மந்த்துக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் மழைக்காலம் தான். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடும். மோர் தென் த்ரீ மந்த்ஸ் கண்டிப்பான முறையில் ஒரு வாட்டர் ஹீட்டர் இல்லாமல் கண்டிப்பான முறையில் இருக்கவே முடியாது. ஒரு வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொன்னால் நிறைய டைப்ஸ் இருக்குது. இது ஒரு டைப். அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் டைப்ஸ் இருக்குது. நம்ம ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் ஒரு போர்ட்டபுளாக கேரி பண்ணுற மாதிரி ஒரு ரொம்ப குவாலிட்டியாக ஒரு சேஃப்டியான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனி நேம் பாருங்கள், காம்பேக்ட். இந்த காம்பேக்ட்டுங்கிற பேரில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பாருங்க நண்பர்களே, இது கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி தராங்க. சார் கம்பெனிலேருந்து ஆறு மாதம் வாரண்டி தராங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி தரேன். ஏன்னா இந்த கம்பெனி மேலே வச்சிருக்கேன் ஃபெய்த், அவ்வளோ ஃபெய்த் வச்சிருக்கேன். அதனால வந்து நான் உங்களுக்கு ஒன் இயர் தரேன் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஏபிஎஸ் பிளாஸ்டிக்கால ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால மெட்டீரியல் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கு பாருங்க, நல்ல விசிபிலிட்டியாக நல்ல கிராண்டியராக இருக்குது. நீங்கள் போர்ட்டபுளாக கேரி பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், அதாவது பாருங்க, ஜஸ்ட் நீங்கள் அப்படியே நீங்கள் பாத்ரூம்குள்ள போறீங்க, குளிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பக்கெட் இருக்குது, அப்படியே சுவிட்சை போடுறீங்க, அப்படியே ஒரு எயிட் செகண்ட்ஸ் மேக்சிமம் எயிட் செகண்ட்ஸ்குள்ளாடி ஒரு ஐம்பது டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு வந்து இந்த வாட்டர் வந்து ஹீட் ஆகி நமக்கு அவுட்புட் தர ஆரம்பிக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு ஷாக் ப்ரூஃப் இருக்குது, ப்ரொடக்ஷன் ப்ரூஃப் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு எளிதில் கரோட் ஆகாது. அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் சவுத்துல ரெண்டு ஆணி அடிக்கிறீங்க, அங்கே தொங்க போடுறீங்க, ஒரு இன்லெட் கேபிள் ஒரு அவுட்லெட் கேபிள் அதுவும் கொடுத்துட்றாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம எங்கே நம்ம இன்னைக்கு இங்கே இருக்கோம், நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறோம், அங்கே இருக்காது. இந்த மாதிரி அங்கே செட்டப் இல்லைன்னா அப்படியே தூக்கி ஒரு கேரி பேக்கில் போட்டு நம்மளுடைய பேக்கில் போட்டு அப்படியே கொண்டு போயிடலாம். அங்கே போய் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் அங்கேருந்து நீங்கள் அப்படியே இங்கே கொண்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இவ்வளோ செட்டப் இருக்குது, இவ்வளோ குவாலிட்டி இருக்குது, நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நினைக்கிற விஷயத்த ஈஸியாக முடிச்சிடலாம். உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் மாதிரி நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் பிளக் நீங்கள் வந்து சுவிட்ச் ஆன் பண்ண அடுத்த ஃபைவ் செகண்ட்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டிகிரி ஃபாரன்ஹீட்டில் தண்ணி அவுட்லெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்படியே நீங்கள் அதை தேவைன்னா அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கூலான வாட்டரை யூஸ் பண்ண நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். Another three to four months கண்டிப்பான முறையில் இது தேவை தான். ஸோ நம்மளே பாருங்கள், எல்லாருமே பாருங்கள், நம்ம ஒரு பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், உங்களுக்கு வந்து சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு டூ இயர்ஸாக நான் எதுவுமே நான் பண்ணவே இல்லை. ஏன்னா நிறைய அன்பிராண்டட் வந்துச்சு, எனக்கே முதல்ல அது மேலே ட்ரஸ்ட் இல்லை. ஸோ அதனால நான் அது அதை நான் செய்யலை. ஸோ பாருங்கள், இது பாருங்கள், கம்பெனி பிராண்டு குவாலிட்டி இருக்குது, காம்பாக்டுங்கிற நேமில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஸோ பாருங்க, ரேட்டு பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்குது, ரேட்டு அருமையான ரேட் நண்பர்களே. நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு just thousand two fifty rupees, அதாவது வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோனில் வாங்க, நேரில் வாங்க. ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, நீங்கள் பை பண்ணுறதுக்கு சில பேர் how to by அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நண்பர்களே, நீங்கள் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுறீங்க, நம்ம நம்பர் எப்போதுமே கொஞ்சம் பிஸி தான். பிஸினா பிஸி, ஓவர் பிஸி, என்னால் முடியல. காலையிலேருந்து ஒரு தௌசண்ட் நம்பர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க, என்னால் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அப்படியே ரொம்ப டயர்டாயிடுறேன். ஸோ நண்பர்களே, நல்லா பிஸியாகவே இருந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கால் பண்ணி எடுக்கலைன்னா ஐநூறு மெசேஜ் போட்டுருங்க. உடனே உங்களுக்கு ஒரு பதில் வந்துடும், நம்ம அட்மின் வந்து பதில் வந்துடும். பதில் வந்துட்டுனா அதில் ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணோம்னா ஒரு பெரிய கேட்லாக் இருக்கும், அந்த கேட்லாக் உள்ள போயிடும். இதுவரைக்கும் நம்ம வீடியோவா நம்ம பேசிட்டு இருக்க எல்லா விஷயங்களுமே அந்த ஒரு ப்ராடக்ட் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கேட்லாக்ல இருக்கும். அந்த கேட்லாக்ல உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதோட ரேட்டு பார்க்கலாம், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம், அதோட ஆப்ஸ் பார்க்கலாம். ஸோ அப்படியே நீங்கள் ஆடு கொடுங்க, ஆடு ப்ராடக்ட் அப்படியே கொடுத்து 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 நீங்கள் ஃபைனல் பண்ணி சென்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்துடும். ஸோ நான் டோட்டல் அமௌண்ட் போடுறேன். உங்களுக்கு என்னென்ன குவான்டிட்டிஸ், ஒன்றில் ஒன்று கேட்டிருப்பீங்க, ஒன்றில் நாலு கேட்டிருப்பீங்க. ஸோ குவான்டிட்டிஸ் வைஸ் உங்களுக்கு டோட்டல் போட்டு within Tamil Nadu courier cost, other than Tamil Nadu courier cost எல்லாமே டோட்டல் போட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஜிபே டீல் கொடுத்துறேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய கொரியர் அட்ரஸை நீங்கள் எனக்கு அனுப்பும்போது maximum five days within Tamil Nadu, maximum seven days other than Tamil Nadu. So இந்த மாதிரி தான் நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல். சில பேர் கேட்குறீங்க, நான் எனக்கு பணத்தை போட்டாம்ல, நீங்கள் இன்றைக்கே கொரியர் பண்ண வேண்டியது. ஸோ நம்மளே பாருங்க, நம்ம ஒரு ஐயாயிரம் more than five thousand products வச்சிருக்கோம். அதுக்கு நிறைய பேர் அதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க, கவுண்டரில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு ஸ்ட்ரீம் லைன் வச்சிருக்கோம். நீங்கள் பேமெண்ட் போடுறீங்க, நாளைக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிறோம், அதை அடுத்த நாள் வந்து கரெக்ஷன் பண்ணி நம்ம வந்து டெஸ்பாச்சிங் கொடுக்குறோம். அதாவது டெஸ்பாச்சிங்கில் சேம் டே பண்ணலாம், அப்படி இல்லைன்னு பாருங்க நெக்ஸ்ட் டே பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரீவியஸில் பெண்டிங் இருந்தால் நெக்ஸ்ட் டே பண்ணுவாங்க. So next day or next to next day உங்கள் கையில் அந்த மெட்டீரியல் ரீச் ஆயிரும். அதுதான் மேக்ஸிமம் நம்மளுடைய கணக்கு, ஜஸ்ட் ஃபைவ் டேஸ். ஸோ நிறைய பேர் வந்து நம்பிக்கை மா நம்ப மாட்டேங்கிறீங்க. நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து சிஓடி சிஓடின்னு கேட்குறாங்க. சிஓடி பண்ணணும் பண்ணுறதா இருந்தால் அதை உங்கள்கிட்ட இருந்தால் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கணும். உங்களையும் என்னையும் இணைப்பதற்கு ரெண்டு பேர் வருவாங்க. ஸோ அதனால் வந்து ரேட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஒரு மோர் தென் ஒரு fifteen to twenty percentage increase ஆயிரும். ஸோ அது நம்மளுடைய மெயின் மோட்டோ அல்ல.
ஸோ நம்மளை நிறைய பேர் நம்புறாங்க, நிறைய பேர் நீங்கள் நம்புங்க. ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள். என்னோட வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் பை பண்ண நினைக்கிறீங்களா? நான் என்னுடைய ஹோம் பேஜுக்குள்ளே போங்க. ஹோம் பேஜுக்குள்ளே போயிட்டு என்னுடைய ஷார்ட்ஸ் என்ன, வீடியோஸ் என்ன தனித்தனியாக பார்க்கலாம். ஸோ எத்தனை என்னைக்கு நான் யூடியூப்ல வந்திருக்கிறேன், என்னைக்கு நான் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கேன், எத்தனை பெரிய வீடியோஸ் போட்டிருக்கேன், என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்ன, என்னோட வியூஸ் என்ன, டே டு டே என்னோட ஆக்டிவிட்டிஸ் என்ன. ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து இவர் வந்து ஒரு வீடியோ போடுவார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் என்ன நூறு பர்சன்ட் நம்பலாம். ஸோ நம்புங்கள், நம்பிக்கை இருந்தால் பை பண்ணுங்கள். நீங்கள் யாருமே நீங்கள் உங்களுடைய உங்களுடைய கேஷ் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, உழைத்த உழைப்பு எதுவுமே வேஸ்ட் ஆகாத நண்பர்களே. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.